மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கு உறுதியாகவே தேதி மட்டும்தான் மாறுகிறது, வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்று ஏக்கத்துடன் வருத்தத்துடன் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நவகிரகங்கள் என்று அழைக்கக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல சந்தர்ப்பங்களை நிறைவாக மாற்றி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் குரு சந்திர யோகம் உட்பட பல்வேறு வகையான யோகம் நிறைந்த அற்புதமான காலகட்டமாக இந்த வேலை பார்க்கப்படுகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை விளக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. பல்வேறு வகையில குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி என பல பெயர்ச்சிகளை பார்த்தாலும் தேதி மட்டும்தான் மாறுகிறது. என்னுடைய வாழ்வில் எந்தவிதமான முன்னேற்றமும் இல்லை என்று ஏக்கத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரத்தில் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் நல்ல சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது என்பதுதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் நாம் நினைத்த காரியங்கள் சரியாக அமையவில்லை என்றால் அதை எண்ணி கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நவ கிரகங்கள் அதை விட சிறப்பான வாய்ப்பு ஒன்றை உங்களுக்கு வழங்க போகிறது என்பதற்காக தான் அந்த வாய்ப்பு கிடைக்காமல் போயிற்று என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். மிக சிறப்பான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றி அமைக்க முடியும். உதாரணமாக ஒரு இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். இருவரும் ஒரே சமமான கல்வி தகுதியை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஒரே அளவில் மதிப்பெண் உள்ளிட்ட அனைத்தும் சமபலத்துடன் பெற்றவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இருவரும் ஒரு கல்வியை முடித்ததற்கு பிறகு ஒரு நிறுவனத்தில் வேலைக்காக விண்ணப்பிக்கிறார்கள். அப்படி விண்ணப்பிக்கும் போது இருவருமே நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுகிறார்கள். இருவரும் பங்கு பெற்றதில் ஒருவர் அந்த தேர்வில் வெற்றி பெற்று அவருக்கு வேலை கிடைக்கிறது. மற்றொருவருக்கு அந்த வேலை கிடைக்காமல் நிராகரிக்கப்படுகிறார். அதற்கு காரணம் என்னவென்றால் இருவரும் சமபலம், சம மதிப்பு, சம திறமை கொண்டிருந்தாலும் கூட ஒருவர் விரைவாக பேசுகிறார், மற்றொருவர் சற்று நிதானமாக பேசுகிறார். இதன் காரணமாக நிதானமாக பேசிய அந்த நபருக்கு அந்த வேலை வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. உடனடியாக அவர் மனம் சோர்ந்து விடவில்லை. உடனே நேரத்தை வீணாக்காமல் ஒரு பயிற்சி நிறுவனம் ஒன்றில் சேர்ந்து பயிற்சியை மேற்கொள்கிறாருங்க. அதிக பயிற்சி எடுத்து கொண்டே இருக்கிறார். அப்போது நிரந்தர வேலை வாய்ப்பிற்கான அரசு போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பானது வெளியிடப்படுகிறது. அந்த போட்டித் தேர்வுக்கு இருவருமே விண்ணப்பிக்கின்றனர். அப்படி விண்ணப்பித்து இருவருமே அந்த தேர்வை எழுதுகின்றனர். தேர்வு முடிவு வரும்போது அந்த நிதானமாக இருந்தவருக்கு மிக பெரிய அளவில் வெற்றியும் அதிக மதிப்பெண்ணும் கிடைத்து அரசு வேலையில் உடனடியாகவே இணைகிறார். ஆனால் விரைவாக பேசக்கூடிய அந்த நபரால் அந்த தேர்வில் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஏனென்றால் அவருக்கு கிடைத்த வேலையின் காரணமாக பணிச்சுமை பல்வேறு காரணங்களால் அவரால் அந்த தேர்வை திறமையாக எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுவிட்டது. இது போன்றுதான் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் சில நேரங்களில் ஒரு விஷயம் மறுக்கப்பட்டால் அதைவிட மிக சிறப்பான வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே சமயம் ஒரு விஷயம் கிடைத்தால் அது மட்டும்தான் வாழ்க்கை என்று அதிலேயே அப்படியே நிலை கொண்டிருக்க கூடாது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த வேளையில் நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மத்தில் வலம் வருகிறார். பொதுவாகவே குரு ஜென்மத்தில் வலம் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் தனித்து இருப்பதை காட்டிலும் மற்ற கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சில மாற்றம் உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்திருக்கிறாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் சூரியனின் அமைப்பால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் அலைச்சல்கள் போன்றவை உறுதியாகவே இந்த வேளையில் குறைவதோடு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக இந்த வேலை மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சூரியன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் குருவார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான மாற்றங்களும் உண்டு இந்த வேளையில். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்க்கக்கூடிய வகையில் சந்திரனும் இந்த வாரத்தின் துவக்கத்தில் குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதற்கு பிறகு தனஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறார். பிறகு தைரியம், சுகம் என பல இடங்களில் நுழைகிறாருங்க.
இப்படி சந்திரன் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வேலை என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக பல சந்தர்ப்பங்கள் இதுவரை எதிர்பார்த்து கிடைக்காத சூழலில் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. சனி மற்றும் ராகு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உத்தியோகத்தின் மீதுள்ள உங்களது அதீத விசுவாசமே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் விதிமாறும் அற்புதமான நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் மிக சிறப்பானதாக உங்களுக்கு மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலையை உறுதியாகவே மாற்றி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாயும் வலம் வருகிறார். செவ்வாய் மற்றும் கேது இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கேதுவாக இருந்தாலும் செவ்வாயாக இருந்தாலும் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அதில் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடமான சகாயஸ்தானத்தில் கேது மற்றும் செவ்வாய் இணைந்திருப்பது இந்த தருணத்தில் மங்களகாரகன் மற்றும் மோட்சக்காரகனின் இணைவால் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் அனைத்துமே நீங்கி மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது மங்களகாரகன் வலுவாக இருப்பதால் பல்வேறு வகையான சுபகாரியம் நிறைந்த மங்களகரமான பேச்சுகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக வெற்றிகரமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது வித்யாகரகரான ராசியின் அதிபதியான புதனும் தனஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இது மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவரான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். பிறகு விரயத்தில் ஆட்சி பலமும் பெறுகிறார். சுக்கிரன் லாபஸ்தானத்திலும் ஸ்தானத்திலும் வலம் வரக்கூடிய இந்த தருணம் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பங்களை மிகப்பெரிய அளவில் காரிய தடைகளை நீக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும்.